அடி நீ திட்டு இல்லாம என்னைய அடி சேர்த்து திட்டு வாங்க வைக்கிற. காலைல எந்திரி எந்திரின்னு உனக்கு பல வாட்டி சொல்றேன்ல, எந்திரிச்சு போய் வேலை செய்யலாம், அதெல்லாம் கிடையாது. அதை பார்த்தியா எங்க அம்மா என்ன திட்டு திட்டிட்டு உட்காந்துருக்குது. காலைல வந்து டீ கேட்டது ஒரு குத்தமா? டீ கேட்டது அத்தனை பேசி பேசுது.
நான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
காலையில எந்திரிச்சு வேலை பார்க்கறது விட்டுட்டு வந்து அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க உட்காந்துருக்கிற. அப்படியே மூஞ்சி தூங்க போட்டுக்கிட்டு போய் வேலை செய்ய. ஒரு பொம்பளை காலையில நேரமா 6 மணிக்கு எந்திரிச்சு வாசல் துடைக்கிறதுன்னா என்ன பொம்பளை?
A few moments later.
ரச ரசன்னு கத்திட்டு இருக்கீங்க, தூங்க விடாம. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வா எந்திரிக்க டைமாடா இது. நான் 6:30 மணிக்கு எந்திரிச்சு போய் டீ கேட்டதாண்டா குத்தம். அத்தனை பேச்சு பேசுது. இன்னும் எந்திரிக்கல என்ன என்ன நான் மருமக எடுத்துட்டு வந்தேன். 2 பேர் இருக்கிறாங்க, யாருமே வரல.
A few moments later.
ஏய், டெய்லி உனக்கு இதான் வேலையாடி?
என்ன வேலை? நான் வேலை செய்யறத நீங்க பாத்தீங்களா?
ஏய், 8 மணி வரையும் உனக்கு என்ன தூக்கம் உனக்கு?
நான் 8 மணி வரைக்கும் தூங்க நீங்க பாத்தீங்க.
ஆமா, வேலை செய்யறியா? அவங்க 9 மணிக்கு வேலைக்கு போகணும். எல்லா வேலையும் காலையில எந்திரிச்சு அவங்க செய்யறதுக்கு எதுக்கு நீ இருக்க?
அவங்க சொல்றத நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்களா?
அப்புறம் நான் டெய்லி தானே பாக்குறேன்ல.
நான் பார்த்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? வந்து
ஆமா, டெய்லி தான் நான் பாக்குறேன். நீ எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற? நீ உன்னை ஒரு ஆள் டெய்லி எழுப்பிடுவாங்களா?
எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்?
அலாரம் வச்சுட்டு எனக்கு தான் வேலையா?
ரெண்டு குழம்பு போட்டு அம்மா வச்சுட்டு போயிடுவாங்க. மத்த வேலை யாரும் அந்த சனி வந்து செய்யறீங்களா? நீங்க படுக்கிற போயிடுவீங்க.
சரி, அவன்
வீட்டுல இப்ப நீட்டா இருக்கீங்க. முதல்ல இப்படி இருந்துச்சா? நீங்க வந்து பாத்தீங்களா?
இரு.
போய் பாருங்க வீடு எப்படி இருக்குன்னு. பாத்திரம் விளக்குனா நாங்க விளக்காம நீங்க பாத்தீங்களா?
ஏன் எல்லாரும் போ, ஏ இருடி, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வேலை செஞ்சு என்ன புண்ணியம்?
விளக்காம விளக்காம சோறு திங்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
இருக்கும்போது வேலை செஞ்சா அப்ப நான் தட்டை அவர் போறாரு.
எப்படி இருக்கு வீடு?
வீட்டுக்கு வரும்போது இருக்கிற காலையில இருந்துச்சு வேலை செஞ்சு எந்திரிக்கணுமா இல்லையா?
வந்து பாத்தீங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்
இப்ப என்ன சமைக்கணும் கூட அவ்வளவுதானே?
டெய்லி டெய்லி. ஆமா,
கவி காய் மட்டும் அரைச்சு கொடு. தாளிக்கிறது அவங்க தானே. அந்த தாளிக்கிறது நான் வந்து தாளிச்சு விடுறேன்.
கூட மாட எந்திரிச்சு ஹெல்ப் பண்றது தான் இருக்கு. வாசல் போய் வாசல் போய் பாரு, வாசல் போய் பாரு.
நீங்க போய் வாசல பாருங்க first.
Daily ஒன்னு ஒரு ஆள் எந்திரிச்சு அப்படியே நல்லா தூங்குற. 6 மணிக்கு எந்திரிச்சு அப்படியே பெட்ல உட்கார வச்சு பொம்மை சாயற மாதிரி இப்படி சாயற. டெய்லி தான் வேலை. உன்னை எழுப்புறதா எனக்கு வேலை, எனக்கு வேற வேலை இல்லை.
ஆமா, நான் இப்படி பேல தூங்குறேன், இவர் இப்படி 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 தூங்குறாரு. இவர் அதுக்கு மேல தூங்கிட்டு இருக்காரு.
ஏய், தூங்கும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு இடம் தெரியாது பெட்ல. இப்படி படுத்திருக்க ஏதோ
படுக்கிறதே
தலை என்னமோ சென்னடியும் காலையில காலமே திருவள்ளூர்ல கிடக்குது. இப்படி தூங்குறது என்ன தெரியுது? என்னது எக்ஸ் மாதிரி தூங்கிட்டு இருக்கிற?
நீங்க அப்படியே வெளியில மட்டும் தூங்கிட்டு இருக்கீங்க.
நான் அப்படியே பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே அந்த மூலையில கொசு மெய் மெய் மெய்யுது. இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமேல் நான் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன். காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். வாசல் கூட்டுறியா? வாசல் கூட்டு. பால் வாங்கிட்டு வராங்களா? காப்பி போடு, வேலையை பாரு, வீட்டை கூட்டு, 1008 வேலைக்கு போக வேணாமா? நான் எவ்வளவு நேரம் தான் அவங்களே பண்ணிட்டு இருப்பாங்க.
என்னங்க
கூப்பிடுறாங்க, போய் வேலை கூட மாட வேலை செய்யுங்க. ரெண்டு பேர்த்த மேய்க்கிறதே ஒரு வேலையா இருக்கா?
என்னங்க வேலை இருக்கா?
வேலையெல்லாம் முடிச்சிட்டமா, சமையல் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிற, சாப்பிடுவீங்கன்னு சொல்ல கூப்பிட்டமா.
சரி, நான் அப்புறம் சாப்பிட்டு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ மட்டும் போட்டு கொடுங்க.
உன் புருஷனுக்குலாம் டீ குடிப்பான்னா உனக்கு தெரியாதா? எந்திரிச்சு
அவரு குடிக்க மாட்டாரு, நான் தான் குடிப்பேன். நீங்க வேற.
டீ கேட்பான், போட்டு தரலாம்லாம் தெரியாதா? டீ உனக்கு போட தெரியுமா தெரியாதா உனக்கு?
டீல சூப்பரா போடுங்க. ஆனா உங்களுக்கு நீங்க போற அளவுக்கு எனக்கு வர மாட்டேங்குது.
3 days later.
கத்திட்டு கிடக்குறனே, ஏதாவது நீ கண்டுக்கிறியா?
இது எனக்கு தெரியாது.
அட, உனக்கு வந்து ஒருத்தர் சோறு போடுறாளா? நானா சோறு போடுறேன், நானா பாத்துக்கிறேன். ஏய், இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கே, நீ ஏதாவது ஏன்னு கேட்கிறியா? யாரையாவது மிரட்டுறியா? பசங்களை மிரட்டுறியா?
எனக்கு தலை வலிக்குது, கம்முன்னு இரு.
மிரட்டவே மாட்டேங்கிற, யாரையும் கண்டுக்க மாட்டேங்கிற. எப்படியும் அவ கத்திட்டு போறான்னு தானே கத்திட்டு இருக்கிற, விடுற.